வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷத்தில் மாசி மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே நீதிமானாகவும் தர்மவானாகவும் நாம் செய்யக்கூடிய பாப புண்ணியங்களுக்கு ஏற்ப கர்ம பலனை கொடுக்கக்கூடியவருமாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இவர் பயிற்சியாகும் பொழுது அந்த மீனராசியில் அமர்ந்து கொண்டு மீனராசி மெய்யன்பர்களுக்கு 2.5 வருட காலத்திற்கு என்ன செய்வார், இதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே மீனராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து 2.5 வருட காலங்களுக்கு அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு தமிழ் வருஷம் 5126, ஆங்கில வருஷம் 2026 2028, சனி பெயர்ச்சி பலன்கள் 2026 2028. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் மாசி மாதம் 22/11/5126 நாள் 6/3/2026 வெள்ளிக்கிழமை சரியாக காலை 8 மணி 26 நிமிடத்திற்கு நவக்கிரகங்களிலேயே நீதிமானாகவும் தர்மவானாகவும் கர்மபலனை கொடுக்கக்கூடியவருமாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார். இவர் மீனராசியில் அமர்ந்து கொண்டு 2.5 வருட காலங்களுக்கு மீனராசி மெய்யன்பர்களுக்கு என்னென்ன பலனை எல்லாம் கொடுக்கப் போகிறார் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்ப முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். இந்த சனீஸ்வர கிரக பகவான் நிழலாக இருக்கக்கூடிய சாயா என்கிறவருக்கும் சூரிய பகவானுக்கும் பிறந்த புதல்வர். இவர் நிழலுக்கு பிறந்ததனால்தான் நவக்கிரகங்களிலே 100% பாப்பி கிரகம். ஆனால் இவர் அசுரர் அரக்கர்களுடைய எண்ணங்கள் இருந்தாலும் இவருடைய எண்ணங்கள் ரொம்பவும் பிரமாதமான எண்ணம். ஆனால் நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம்னாக்கா அவருக்கு ஒரு முதிரையை குத்திட்டோம், அவர் கெட்டவர்னு. கெட்டவரே கிடையாது, அவர் நல்லவர் தான். ஏன்னா நாம் செய்யக்கூடிய பாப புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் நியாயமாக கொடுக்குறார் தண்டனை. அவர் ஜட்ஜு, நீதிபதி. இந்த சனீஸ்வர பகவான் அவர் எந்த ராசியில் அமர்ந்து கொண்டு இருக்கின்றாரோ தனது பார்வையை மூன்றாம் பார்வையாகவும் ஏழாம் பார்வையாகவும் 10ஆம் இடத்தையும் இவர் பார்ப்பார். இவருக்கு உரிய நட்சத்திரம் என்ன? புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்தரபுரோட்டவா நட்சத்திரம், உத்தரட்டாய் நட்சத்திரம். இவர் உங்களுடைய ராசிக்கு, மீன ராசிக்கு இவர் நட்புக்காரகர். எப்படி நட்பு? இந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி கர்வா குரு பகவான் இவருக்கு சமமானவர். அதனால தான் நட்பு இந்த வீட்டில். இந்த மீனராசியில் அடங்கி இருக்கக்கூடிய நட்சத்திரங்களானது பூர்வ புரோட்டவா நட்சத்திரம், பூரட்டாய் நட்சத்திரம் 4ஆம் பாதம் மட்டும், உத்தரபுரோட்டவா நட்சத்திரம், உத்தரட்டாய் நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், ரேவதி நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள் அடங்கும். பூர்வ புரோட்டவா நட்சத்திரம், பூரட்டாய் நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? குரு பகவான். உத்தர புரோட்டவா நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? இந்த சனீஸ்வர கிரக பகவான். ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? அவருக்கு சொந்தக்காரர் யார்? புதர் பகவான். இந்த புத பகவான் இவருக்கு நண்பன், மித்ரு கிரகம்.
ஆக மீனராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு தற்போது 7.5 வருஷத்து சனியிலே மத்தியமத்திலே வந்து அமரப்போகிறார். இதுவரையில் உங்களுக்கு 12ஆம் வீட்டில் விரயஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருந்த சனைச்சர கிரஹ பகவான் இனி உங்கள் ராசியிலேயே ஜென்மத்திலேயே வந்து அமரப்போகிறார். இந்த 7.5 வருஷத்து சனி 7.5 வருஷம் அப்படி தான் இருக்குமா? கிடையாது. வெறும் 7.5 நாழிகை தான் அவர் பிடிக்கிறார், 3 மணி நேரம். அது இந்த 7 வருஷத்தில் எந்த 3 மணி நேரங்கிறது நமக்கு தெரியாது. அதனால தான் நம்ம வந்து அந்த பயத்திலேயே நம்ம 7.5 வருஷத்தையும் ஓட்டி கடந்து போயிட்டு இருக்கோம். வெறும் 3 மணி நேரம்தான். அப்படி பார்த்தோமே ஆனால் மீனராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு ஜென்மத்தில் உட்கார் அமர்ந்து கொண்டு இவர் தனது மூன்றாம் பார்வையாக உங்களது சுகஸ்தானமாக இருக்கக்கூடிய ரிஷபராசியை தனது மூன்றாம் பார்வையாகவும், உங்களது ராசிக்கு எட்டாம் இடமாக ஏழாம் இடமாக இருக்கக்கூடிய சமசப்தமஸ்தானம் கலத்தரஸ்தானத்தை தனது ஏழாம் பார்வையாகவும், உங்களது ராசிக்கு தொழிற்ஸ்தானமாக இருக்கக்கூடிய 10ஆம் இடத்தை தனுர் ராசியை தனது 10ஆம் பார்வையாகவும் பார்க்கிறார். 3, 7, 10 ரிஷபம், கன்னி, தனுசு. அப்போ இதில் என்ன நடக்கும் இந்த 2.5 வருஷம்? ஒவ்வொரு மனிதனுக்கும் 27,000 வருஷம். முதல்ல அவருக்கு வந்து வயசு சின்ன வயசாக இருந்தால் அதில் ஆரம்பிச்சிடும் 7 வருஷத்து சனி. அதை நம்ம உங்கள் ஜாதகத்தான் பார்த்துக்கணும். சரி, இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பொது பலனாக பார்த்தோம்னா, இவர் சுகஸ்தானத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சுகத்தை கொடுப்பாரா? உங்களுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக இருந்தால் நிச்சயமாக கொடுப்பார். உங்களது 7ஆம் இடம் கலத்தரஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த கலத்தரஸ்தானத்தை பார்ப்பதினால் உங்களுக்கு விவாகம் ஆகக்கூடிய காலகட்டமாக உங்களது ஜாதகத்தில் அமைந்திருந்தால் கண்டிப்பாக அது அமையும். ஆனால் உங்களது ஜாதகத்தில் திருமணமாகி இருவரும் பிரிய வேண்டிய சூழ்நிலை இருந்தால் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பிரிவீர்கள். அதே சமயம் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை 10ஆம் இடமாக இருக்கும் தொழில் ஸ்தானத்தை தனது 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது அந்த தொழில் ஸ்தானமானது நீங்கள் உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, சொந்தமாக சுய தொழில் செய்தாலும் சரி, அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். நல்ல புத்திசாலியாக இருந்தீங்கன்னா இடமாற்றம் பண்ணிடுங்க. ஒரு சில பேருக்கு பதவி உயர்வு வரும். எங்கேனா ஒரு இடத்துல தூக்கி போடுவான், அதை வாங்கிக்கிங்க தாராளமாக. தொழிலில் விஸ்தீர்ணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இருக்கிறத வச்சுட்டு ஓட்டிட்டு போனால் போகணும் அப்படின்னுட்டு இருங்கோ. இல்லை இந்த தொழிலை விட்டுட்டு வேற ஒரு தொழில் ஆரம்பிங்கோ. இதையே கண்டினியூ வச்சுட்டு இருக்கக்கூடாது, வேறு ஏதாவது ஆரம்பிச்சுங்கோ. இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கப்படாது. வாகனத்தில் செல்லும் பொழுது மிக மிக ஜாக்கிரதையாக செல்ல வேண்டும். ஏனெனில் வாகன விபத்து நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அவர் அவருடைய நீதிமானுடைய வேலையை அவர் தர்ம பிரகாரம் அவர் செய்வார். இது உங்களுக்கு பொது பலன். ஆனால் இப்படித்தான் நடக்குமா அப்படி என்று பார்த்தீர்களேயானால் உங்களது ஜாதகத்தில் இந்த சனைச்சர கிரஹ பகவான் ஆட்சி பலமாகவோ அல்லது நட்புக்காரராகவோ உச்சமாகவோ அமர்ந்திருந்தாலும், அந்த இடங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும், அல்லது இந்த சனீஸ்வர பகவானுக்கு உரிய புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் மற்றும் உத்தரப்புரட்டபா நட்சத்திரம், உத்தரட்டாய் நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலும் அல்லது இந்த சனீஸ்வர கிரக பகவானுக்கு மித்ரு கிரகமாக இருக்கக்கூடிய நண்பனாக இருக்கக்கூடிய புத பகவான், சுக்கிர பகவான் இவர்களுக்கு உரிய நட்சத்திரமானது புத பகவானுக்குரிய நட்சத்திரம் ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், ஜேஷ்டா நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களிலும் இவருக்கு மித்ருகிரகமாக நண்பனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூர்வபுல்குனி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம், பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் அமர்ந்திருந்தாலும் அல்லது உங்களது ஜாதகத்தில் இந்த சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து இவருடைய பார்வையானது 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் பார்வையில் இவர்கள் இருவரும் சுக்கிரனும் புதனும் இருந்தாலும் அல்லது உங்களது ஜாதகத்தில் இந்த சனீஸ்வர பகவானோடு சுக்கிரன் புதன் சேர்க்கை பெற்றிருந்தாலும் இந்த சனிப்பெயர்ச்சி மீனராசி மெய்யன்பர்களுக்கு ஓரளவுக்கு நல்லதை செய்யும். ஆனால் அதே சமயம் இவருக்கு சமமாக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய அவருக்குரிய நட்சத்திரமானது ஆருத்ரா புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், விசாகா நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த சனீஸ்வர பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது இவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து இவருடைய பார்வை 3, 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடத்தில் இந்த குரு பகவான் இருந்தாலும் உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ஓரளவுக்கு நன்மையை கொடுக்கும். ஆனால் அதே சமயம் இந்த குரு பகவானாகப்பட்டவர் இந்த சனீஸ்வர பகவானுடைய சேர்க்கை பெற்று உங்களது ஜாதகத்தில் இருந்தால் அது பிரம்மஹத்தி தோஷம். இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு இன்னும் பின்னடைவை தாராளமாக கொடுக்கும். ஆனால் அதே சமயம் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் இவருக்கு சத்ரு கிரகமாகவும் நிழல் கிரகமாகவும் சூரியன், சந்திரன், செவ்வாய் இவருக்கு சத்ரு. நிழல் கிரகங்கள் ராகு கேது அதுவும் இவருக்கு சத்ரு. சூரிய பகவானுடைய நட்சத்திரமானது கிருத்திகை நட்சத்திரம், உத்தரபுல்குனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம், உத்தராஷாடா நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் உங்களது ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் அமர்ந்திருந்தாலும் சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரமானது ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம் மற்றும் சிரவண நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த சனீஸ்வர பகவான் அமர்ந்திருந்தாலும் அங்காரகர் பகவான் செவ்வாய் பகவான் இவருக்கு உரிய நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் அதே சமயம் இவருக்கு நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய சத்ரு, அவரும் அந்த நிழல் கிரகங்களும் சத்ரு தான். ராகு கிரகத்திற்கு உரிய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சரபுஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம் மற்றும் கேது பகவான் அவருடைய நட்சத்திரமானது அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த சனீஸ்வர பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது இந்த சனீஸ்வர பகவான் உங்களது ஜாதகத்தில் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து இவருடைய பார்வையானது மூன்றாம் இடத்து பார்வை, ஏழாம் இடத்து பார்வை, 10ஆம் இடத்து பார்வையை செலுத்துவார். அந்த இடங்களில் இவருக்கு சத்ருகிரகங்களாக இருக்கக்கூடியவன் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய் மற்றும் ராகு கேது ஆகியோர்கள் அமர்ந்திருந்தாலும் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் கடுமையாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதே சமயம் இந்த சனீஸ்வர பகவானுடன் உங்களது ஜாதகத்தில் சூரிய பகவான் சேர்க்கை பெற்றிருந்தாரேயானால் பிரம்மகத்தி தோஷம். சந்திர பகவானோடு சேர்க்கை பெற்றிருந்தால் அது படிப்பாகட்டும், உத்தியோகமாகட்டும், விவாகமாகட்டும், தொழிலாகட்டும், உத்தியோகம் எந்த விஷயத்தையும், திருமணம் ஆயிடுத்து, புத்திர பாக்கியமாகட்டும், எல்லாமே மந்தமாக போகும். நினைச்ச நேரத்துக்கு எதுவும் நடக்காது. அதே சமயம் இவர் அங்காரக பகவான் செவ்வாய் பகவான் இவரோடு சேர்க்கை பெற்றிருந்தால் நமது உடலிலே இரத்த சம்பந்தப்பட்டவர், அவர் இரத்தத்தில் வாசம் செய்யக்கூடியவர். கண்டிப்பாக நமது இரத்தத்தில் நோயானது வியாதியானது வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இதே சனி பகவானோடு உங்களது ஜாதகத்தில் ராகு பகவான் ஏழு கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் சேர்க்கை பெற்றிருந்தால் கடைசி வரையில் பிரச்சனையில் தான் போய் முடியும். ஒரு சில சமயம் தூக்கி விடுற மாதிரி இருக்கும், ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா அப்படியே டவுன் ஆகிடும். அது என்னென்னா கலகம் மூட்டி கொடுக்கறதுன்னு பேர். ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட கலகம் மூட்டி கொடுத்துட்டுருப்பான். இதே கேது பகவான் இவரோடு சேர்க்கை பெற்றிருப்பாரே ஆனால் உங்களது ஜாதகத்தில் அதுவும் பிரம்மஹத்தி தோஷம்.
எதை என்பதை முதலில் உங்களது ஜாதகத்தில் பார்த்துக் கொள்ளுங்கள். மாணவ செல்வங்களே, உங்களது ஜென்மத்தில் வந்து வரப்போகிறார். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 4 வாட்டியில் விழுந்து படிச்சேன்னாக்கா வந்து 5-6 வாட்டி மனப்பாடம் ஆகிடும். ஆனால் இந்த 2.5 வருஷம் பார்த்தேன்னா 10 வாட்டி படித்தாலும் 11 வாட்டி படித்தாலும் மனப்பாடம் ஆகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த 2.5 வருஷம் ஏற்கனவே 2.5 வருஷம் சரியில்லை, இந்த 2.5 வருஷம் அப்படி தான் இருக்கும். உத்தியோகத்துக்கு இருப்பவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கும். பலவிதமான அவப்பெயர்கள் உங்களுக்கு வரும். அதே மாதிரி செய்தொழில் செய்யக்கூடியவர்கள், சுயதொழில், நீங்கள் சரியாக தான் அனுப்பிச்சிருப்பீள், நீங்கள் கொடுத்தது சரியில்லைன்னு அவள் சொல்லிடுவா. வேறு யார்ட்டையோ சேர்த்து வச்சு நீங்கள் தான் அனுப்பிச்சது, இது சரியில்லை, அதனால் நீங்கள் வந்து இதை வந்து திருப்பி பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிடுவாள். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசனை பண்ணி எந்த ஒரு செயலையும் செய்யுங்கள். அனாவசியமாக யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. யாருக்கிட்டையும் கடனும் வாங்காதீங்க, நீங்கள் கடனும் கொடுக்காதீங்க. நீங்கள் வாங்கினா கொடுக்க முடியாது, நீங்கள் கொடுத்தெல்லாம் திருப்பி உங்களுக்கு நிச்சயமாக வராது. ஆனால் உங்களது குடும்பத்திலே சுப நிகழ்ச்சியில் நடப்பதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சுகஸ்தானத்தை ஒரு மூன்றாம் பார்வையாக பார்ப்பதினால் ரிஷபராசியை அதை தாராளமாக செய்யலாம். ஐயா 7 வருஷத்தை செய்ய இருக்கே நாங்கள் வந்து செய்ய மாட்டோம் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஆனால் மீனராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு ஆண் பிள்ளை பெண் பிள்ளை இருவர்கள் இருப்பார்கள், உங்கள் குழந்தைகள் இருப்பார்கள். எங்களுக்கு பெண் குழந்தை தான் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா பெண் குழந்தைகள் வந்து அது அவளோட சரியாக போச்சு. அவளால் தாயார் தகப்பனாருக்கு எந்த விதத்திலும் கொஞ்சம் கூட லாபமோ நஷ்டமோ எதுவுமே கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஆண் பிள்ளை இருப்பாரே ஆனால் அவருடைய ஜாதகத்தை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஜாதகம் அவருடைய ஜாதகத்தையும் பாருங்கள்.
ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஜனனம் எடுக்கிற காலத்தில் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் அமர்ந்திருக்கும் கிரகங்கள் தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஜனனம் முதல் மரணம் வரை அதுதான் பேசும். 100% பேசும். நடுவில் வரக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, இது சும்மா நம்ம வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்துட்டு போகிற மாதிரி. சில வாட்டி ரொம்பவும் நல்லா இருக்கும், நமக்கு விருந்தாளிகள் நம்மளை ரொம்ப புகழ்ந்து பேசிட்டு நிறைய அள்ளி கொடுத்துட்டு போவா. ஒரு சில வாட்டி என்ன ஆகும்னாக்கா, இந்த கிரக பிரவேசி நமக்கு சரியில்லைனாக்கா அவள் அந்த விருந்தாளிகள் நம்ம வீட்டுக்கு வந்தவா வேறு யாரையானா பற்றி நம்மள்ட்டே கொளுத்தி போட்டு போயிடுவா, இல்லை நம்மளை பற்றி இன்னொருத்தர்ட்ட போய் கொளுத்தி போட்டு போயிடுவா. இதுதான் விருந்தாளிகள் செய்கிற வேலை. அதைத்தான் இந்த கிரகங்களும் செய்யும். இந்த பயிற்சியாகக்கூடிய இந்த விருந்தாளி கிரகங்களும் அதை தான் செய்யும். ஆகவே நாம் அனைவரும் தான் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் விருந்தாளிகள் வந்தவர்கள் பேர் தவறில்லை, நாம் அவ பேரில் தப்பே சொல்லப்படாது. ஆகவே மீனராசி மெய்யன்பர்களே, உங்களது ஜாதகத்தையும் உங்களது பையனுடைய ஜாதகத்தையும் நன்றாக அலசி பாருங்கள். அதை அலசி பார்த்துவிட்டு உங்களுக்கே இந்த Sani Peyarchi சரியில்லை, ஆனால் உங்களுடைய பையனுக்கு சரியாக இருந்தால் உங்களுக்கு நன்றாக இருக்கும். உங்களுக்கும் சரியில்லை அவருக்கும் சரியில்லை என்றால் மிக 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 கவனத்தோடு இருக்க வேண்டும். அதுவும் வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனம் தேவை. அதே சமயம் உங்களுடைய ஜாதகத்தில் அமர்ந்திருக்கும் இடமானது நன்றாக இருக்கிறது, பையனுக்கும் நன்றாக இருக்கிறது என்றால் ஓரளவுக்கு இந்த Sani Peyarchi நன்றாக இருக்கும். இருவருக்குமே இந்த ஜனன காலத்தில் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் இந்த சனீஸ்வரபுரம் அமர்ந்திருக்கும் இடமானது சரியில்லை என்றால் இந்த Sani Peyarchi பலவிதமான கஷ்டங்களை நீங்கள் அனுபவிக்க நேரிடும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நன்றாக வேதம் படித்த பண்டிதர், அந்தணர், பிராமணன், வைதிகரை தங்களது கிரகத்திற்கு இல்லத்திற்கு அழைத்து நவக்கிரக ஹோமத்தை பற்றி அவருக்கு நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். அப்படி இருவர் நவக்கிரக ஹோமத்தை செய்து அவர் மூலமாக தாங்கள் செய்து கொண்டு அவர் நவக்கிரக ஹோமம் உங்களது கிரகத்தில் முடித்த உடனேயே ஒரு இரும்பு வானல் முழுக்க நல்லெண்ணெயை விட்டு உங்களது முகத்தை பார்த்து யாருக்கு போகாமல் இருக்கோ, யாருக்கெல்லாம் போகாமல் இருக்கோ உங்கள் குடும்பத்தில் எல்லாருமே அதில் முகத்தை பார்க்கலாம். பார்த்துட்டு அதை பிராமணனுக்கு தானமாக பண்ணுங்கோ. அதை அந்த எண்ணெயோட இரும்பு சட்டியை தானமாக பண்ணுங்க. அப்படி பிராமணா கிடைக்கல அப்படின்னா உங்களது அருகாமையில் உள்ள நவக்கிரக கோவிலுக்கு சென்று அங்கே நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரபுரான் முன்னால் இதை வச்சுட்டு திரியை போட்டு தீபத்தை ஏற்றிட்டு நவக்கிரகத்தையும் பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்கு. எந்த ஒரு மனிதனும் ஜனனம் எடுத்தது முதல் மரணம் வரைக்கும் ஜனன காலத்தில் இருக்கிற ஜாதகம் தான் கண்டிப்பாக பேசும். இடையில வர்றது எதுவும் பேசாது. அது அந்தந்த நேரத்துக்கு வந்துட்டு அப்படி அப்படியே போயிடும். ஆனால் ஜனன காலம் தான் பேசும். ஆனாலும் அந்த ஜனன காலத்தில் இருக்கக்கூடிய தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணுற வழியை வந்து பாருங்க. அதாவது உங்களது ஜனனம் முதல் மரணம் வரை ஒரு முறை செய்தால் போதும், அதுவே உங்களுக்கு மரணம் வரைக்கும் வந்து சேரும். முக்கியமாக மீனராசி மெய்யன்பர்களே, உங்களது குலதெய்வ வழிபாடை அடிக்கடி செய்து வாருங்கள். உங்களுக்கு நேரமெல்லாம் எப்போ கிடைக்கிறதோ அப்பெல்லாம் உங்கள் குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. அதுக்கிட்ட கடனை வாங்கிட்டு நேராக போய் வெளியூரில் இருக்கே அப்படின்னாக்கா அந்த ஊருக்கெல்லாம் போகணுன்னா போக வேண்டாம். உங்கள் குலதெய்வத்தை உங்கள் வீட்லேயே ஒரு விக்கிரமாகவோ ஒரு படமாகவோ வாங்கி வச்சு அதை நீங்கள் பூஜை பண்ணிகிட்டே வாங்க. நித்தியமும் பூஜை பண்ணிகிட்டே வாங்க அந்த குலதெய்வத்துக்கு. அதுதான் உங்களை வந்து காப்பாற்றும் இந்த 2.5 வருஷ காலங்களுக்கு. ஆக மீனராசி மெய்யன்பர்களே, இந்த சனிப்பெயர்ச்சி பலனானது 12 மேஷ ராசி முதல் ஆரம்பித்து உங்களுடைய ராசி வரைக்கும் 12 ராசிக்கும் பொது பலன்களை சொல்லி முடித்து விட்டோம். நாளை முதல் அனைவருக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த சனீஸ்வர கிரக பகவானுடைய பிடியிலிருந்து தப்பிக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கமாக 12 ராசிகளுக்கும் பொதுவாக சொல்லப் போகிறோம். என்ன செஞ்சால் எல்லாரும் நிவர்த்தி ஆகலாம் அப்படின்ட்டு 5 பதிவுகள் பதிவிட இருக்கின்றோம். மீனராசி மெய்யன்பர்களே, இந்த பதிவினை நீங்கள் முழுவதும் பார்த்து இனி வரக்கூடிய 5 பதிவுகளையும் அவசியம் பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு வந்து என்னன்றது புரியும். 12 ராசிக்காரர்களுக்குமே இந்த 5 பதிவு ரொம்ப முக்கியம்.
ஆகவே மீனராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சனைச்சர கிரஹ பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை பரிபூர்ண ஆசியை பெற்று தாங்களும் தங்கள் குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.